பல்லாவரம் தொகுதியில் உள்ள எம்எல்ஏ கருணாநிதி அவர்களின் மகன் மற்றும் மருமகள் வீட்டு வேலை பெண் சிறு குழந்தை என்று கூட பார்க்காமல் துன்புறுத்தி கை மற்றும் கால்களில் சூடு வைத்து துன்புறுத்தியதன் காரணமாக இவர்கள் இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் எம்எல்ஏ கருணாநிதி அவர்களின் மகன் மற்றும் மருமகள் இருவரும் தலைமறைவாக இரண்டு வாரங்கள் தலைமறைவாக இருந்துள்ளனர். தற்பொழுது தமிழக காவல்துறையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்ட பொழுது கர்நாடகாவில் இவர்கள் பதுங்கியிருப்பதை கண்ட காவல்துறையினர்கள் தற்பொழுது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு தற்பொழுது விசாரணைக்காக நீதிமன்றத்தில் அனுமதிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டிருக்கிறது. மறுபுறம் இவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதற்கும் திமுகவின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டதாகவும் அதற்காகத்தான் கர்நாடகாவில் பதுங்கி இருப்பதாக காவல்துறையினருக்கு மறைமுக தகவல்களை காவல்துறையினருக்கு எம்எல்ஏ கருணாநிதி அவர்கள் கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காவல்துறையினர்கள் குற்றவாளி எம்எல்ஏவின் மகனாக இருந்தாலும் கைது செய்யப்பட்டது சரியாக மாறிவிடும் என்று திமுகவிற்கு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மறைமுக மோசடித்தனமான இத்தகைய செயல்பாடுகள் என்றும் பலரும் விமர்சனம் செய்யப்படுகிறது. சிறு குழந்தை கூட என்று பார்க்காமல் திமுக, அதுவும் ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவின் எம்எல்ஏ மகன் மற்றும் மருமகள் இருவரும் செய்த அராஜகம் சிறு குழந்தை கூட என்று பார்க்காமல் படுகாயம் அடைந்ததோடு அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்படவில்லை. தற்பொழுது கைது செய்யப்பட்ட உடனேயே ஜாமீன் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்வதை பற்றி உங்களது கருத்துக்களையும் இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.